மேடம் மேடம், என்னுடைய கம்பெனி ஆஃபீஸ் எல்லாத்தையும் போலீஸ் ரைடு பண்ணிட்டு இருக்காங்க மேடம். எனக்கு சம்பந்தப்பட்ட ஒரு இடத்த விடாம ரைடு நடந்துட்டு இருக்கு மேடம். இப்போ என்ன மேடம் பண்றது?
அக்கா, நம்மளோட ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், ரெண்டுக்கு விட்டுருக்க அபார்ட்மெண்ட்ஸ், இங்கெல்லாம் கூட ரைட் நடந்துட்டு இருக்குக்கா. என்னக்கா நம்மள எல்லா சைட்லயும் போலீஸ் லாக் பண்ணிருக்காங்கன்னு சொல்ற, நீ கூலா உட்காந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்க. இதுக்கெல்லாம் காரணம் அந்த பவியும் ரமாவும் தான்க்கா. நம்ம மிரட்டியும் போலீஸ வச்சு இவ்ளோ செய்யறாங்கன்னா அவங்கள சும்மா விடக்கூடாது.
ஆமாம் மேடம், பேசாம அந்த அர்ஜுனை கொன்னு பணமா அனுப்பி வச்சிருவோம். அப்பதான் நம்ம யாருன்னு அவங்களுக்கு தெரியும்.
என்னக்கா உனக்கு எந்த டென்ஷனும் இல்லையா?
இப்ப டென்ஷன் ஆகி என்ன பண்ண போறோம்? கூலா ரிலாக்ஸ்டா இருக்கிறதா உடம்புக்கு நல்லது. தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் எல்லாம் மனசுல ஏத்திக்க கூடாது. நமக்கு இப்ப தேவை அர்ஜுனோட உயிர் இல்ல, அவன் மூலமா கிடைக்கிற பணம். அத நம்ம கைக்கு எப்படி கொண்டு வரணும்னு மட்டும்தான் யோசிக்கணும். கடத்தினவங்க போலீஸ் கிட்ட போக கூடாதுன்னு சொல்றதும், அதை கேட்டு அவங்க குடும்பத்துல உள்ளவங்க போலீஸ் கிட்ட போறதும் வழக்கமான ஒண்ணுதான். அதையெல்லாம் மீறி யாரு ஜெயிக்கிறாங்கிறதுலதான் கிக்கே இருக்கு.
எல்லாம் ஓகே மேடம், ஆனா இப்ப நீங்க சொல்ற அந்த பணம் நம்ம கைக்கு கிடைக்குமான்றதே சந்தேகமா இருக்கே. போலீஸ் எல்லா பக்கமும் நம்மளை லாக் பண்றாங்க. இப்ப நம்ம லேசா அசைஞ்சா கூட அவங்களுக்கு உடனே தெரிஞ்சிரும். இந்த நிலைமையில நாம என்ன மேடம் பண்ண முடியும்?
என்னக்கா சிரிக்கிற? இப்ப நாம இருக்கிற சிச்சுவேஷனுக்கு யாரையும் போன்ல கூட காண்டாக்ட் பண்ண முடியாது. சைபர் கிரைம் மூலமா நம்ம நம்பர் எல்லாம் ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி எப்படி அவங்கள மிரட்டி நாம அந்த பணத்தை வாங்க போறோம்?
இந்த பார், அதையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். எனக்கு பசிக்குது, ஒரு நல்ல பக்கெட் பிரியாணி ஆர்டர் பண்ணு. நான் போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்து சாப்பிட்றேன்.